எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, University Department of Anna University Chennai Madras Institute of டெக்னாலஜியில் project assistant உட்பட எக்கச்சக்கமான பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால் ஃபார் பண்ணியிருக்காங்கிறது நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் ஆறு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா பிசிஏ, அப்படி இல்லைனா பிபிஏ, அப்படி இல்லைனா பிகாம். ஸோ அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தராங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் டெக்னீஷியன். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஆறு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் mechanical, electronics, electrical, instrumentation, mechatronics இதில் ஏதாவது ஒன்று முடிச்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் தராங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசோசியேட் ஒன் ஆறு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇல E C E, triple E, instrumentation, mechanical, biomedical, medical electronics, computer science, production, mechatronics இதில் ஏதாவது ஒன்று முடிச்சிருக்கணும். மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பதனாயிரம் வந்து தராங்க. அதுக்கு அடுத்தாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசோசியேட் டூ மூன்று வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇல E C E, triple E, instrumentation, mechanical, biomedical, medical electronics, computer science, production, mechatronics. எம்இயில் பார்த்தீங்கன்னா mechatronics, embedded systems, engineering, design, C A D, medical electronics, biomedical engineering, product design, manufacturing, C I M. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பதனாயிரம் வந்து தராங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட்டு மூன்று வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇல E C E, triple E, instrumentation, mechanical, biomedical, medical electronics, computer science, production, mechatronics. எம்இயில் பார்த்தீங்கன்னா mechatronics, embedded systems, engineering design, C A D, medical electronics, biomedical engineering, product design, manufacturing, C I M. P H D or equivalent industry experience. அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபதாயிரம் வந்து தராங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்சிட்ட பிறகு இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான டாக்குமெண்ட்ஸ் அனைத்துமே ஸ்கேன் செய்து அவர்கள் கொடுத்திருக்கிற இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள் பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் அண்ட் இன்டர்வியூ வந்து கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான இன்டிமேஷன் பார்த்தீங்கன்னா இமெயிலுக்கு தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ அதற்கான ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.